ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் திருக்காட்டுப்பள்ளி ஒரு கணவன் மனைவி தம்பதி, மகள் ராதா. இந்த ராதாவுக்கு கல்யாணம் ஆகணுங்கிறதுக்காக பெரியவா தரிசனத்துக்காக காஞ்சிபுரம் கூட்டிட்டு வரார். பெரியவா சொல்கிறா, மார்கழி மாசத்துல கார்த்தால பெருமாள் கோவிலுக்கு போ, திருப்பாவை பாடு, அது முடிஞ்சோன்னே அங்கேருந்து சிவன் கோவிலுக்கு போ, திருவெம்பாவை பாடு அப்படின்னு சொல்லி பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சுட்றா. இந்த ராதா ஊருக்கு வந்தோன்னே பெரியவா சொன்னது பண்ணுறா, மார்கழி முழுக்க பண்ணுறா. மார்கழி முடிந்ததும் தை ஒன்று பிறக்கிறது, மகர சங்கராந்தி அன்னைக்கு காலங்கார்த்தால சக்கரை பொங்கல் பண்ணி படையெல்லாம் பண்ணி சூரிய பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு சங்கராந்தி பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இவன் மூணு பேரும் மத்தியானம் உட்காந்துருக்கா ஆற்றுல திருக்காட்டுப்பள்ளியில். வேறு கணவன் மனைவி ராதா ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்துருக்கா. இப்போ உட்கார முடியுமா உங்களால்? ஒரு தை திருநாள் பொங்கல் அன்னைக்கு சாப்பிட்டு பூஜை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரிலாக்ஸாக உட்கார முடியுமா? இன்றைக்கி உட்கார முடியாது. ஏன்? அந்த காலத்தில் டிவி கிடையாது, இந்த காலத்தில் டிவி இருக்குது. நம்ம சும்மா உட்காடுறோமா, டிவியை போடுறோம். இந்த சேனல் என்ன, அந்த சேனல் என்ன, அங்கே என்ன, இங்கே என்ன, இங்கே என்ன, இங்கே என்ன, ஒரு பதினஞ்சு இருபது சேனல் மாற்றிட்டே இருப்போம். எதையுமே முழுக்க பார்க்க மாட்டோம். அந்த காலத்தில் டிவியே கிடையாது. சாப்பிட்டு முடிச்சாச்சா ரிலாக்ஸாக உட்காடுறோம். வசதிகள் எந்த அளவுக்கு நமக்கு வாய்க்கிறதோ ஏற்படுகிறதோ அது ஒரு விதத்தில் சந்தோஷம் கொடுத்தாலும் பல விதத்தில் கஷ்டம்தான் நமக்கு கொடுக்கிறது. உண்டா இல்லையா சொல்லுங்க? வசதின்னு எவற்றையெல்லாம் நாம் தீர்மானிக்கிறோமோ, ஒரு ஏசி, ஒரு காரு, ஒரு டிவி, இதெல்லாம் வசதின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஏசி என்ன சொல்கிற, அந்த ஏசியில் நீங்கள் ரொம்ப குளிர் வச்சுன்றது அப்படின்னா உங்கள் கால்லாம் வலிக்க ஆரம்பிக்கும் இன்னைக்கு சொல்கிறேன். ஏசி வந்து இத்தனையில் தான் வைக்கணும், இப்படித்தான் வைக்கணும் அப்படிங்கிறார்.
ஒரு டிவி, இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ கெட்ட விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பார்க்கலாம். நல்லது மட்டுமா பார்க்குறோம்? நேரத்தை வீணடிக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களையும் டிவியில் பார்க்குறோம். எல்லாமே அப்படிதான் இருக்கு இன்னைக்கு. அந்த காலத்தில் என்ன இருந்தது? டிவி இருந்ததா? ஏசி இருந்ததா? கார் இருந்ததா? என்ன வசதி வாய்ப்பு அன்னைக்கு இருந்தது? ஆனால் யோசிச்சு பாருங்க, உங்களோட அப்பா அம்மா, உங்களோட தாத்தா பாட்டி, இவங்கெல்லாம் எவ்வளவு சுகமாக வாழ்ந்தார்கள் தெரியுமா? சம்பளம் அதிகம் இல்லைன்னா கூட கிடைக்கக்கூடிய பணத்தை வச்சு அதை வச்சு வரவு செலவுகளை மெயின்டைன் பண்ணி அவர்களுக்கு அன்றைக்கு இருந்த ஆனந்தத்தில் நூத்துல ஒரு பங்கு இன்னைக்கு நமக்கு கிடையாது. ஆனா நாம சம்பாதிக்கிறது என்னமோ லட்சக்கணக்கில், பல பேர் அப்படிதான். ஆனா அந்த சுகம் இல்லை, அந்த சம்பாத்தியம் அந்த சம்பாத்தியம் வேற. பாருங்க, ரிலாக்ஸா உட்காந்துட்டு இருக்கா மூணு பேரும், ஏதோ பேசிட்டு இருக்கா, ஏதோ சொந்தக்காரர்களை பற்றி, ஏதோ ஊருக்கு போன பற்றி ஏதோ கதையெல்லாம் பேசிட்டு இருக்க. அப்போ இவத்து வாசல் கதவை யாரோ தட்டுறா. ஒரு மத்தியான வாக்கில் மாமா எழுந்து போறார். ராதாவோட அப்பா போயிட்டு கதவை திறந்து பார்த்தா வெளியில ஒரு கணவன் மனைவி தம்பதியர நிற்கிறார். ரெண்டு பேரை பார்த்தாலுமே கையெடுத்து கும்பிடுறது கும்பிடணும் போல தோன்றது. அவ்வளவு தீட்சண்யம், தெய்வ அனுகிரகம். அவர் ரெண்டு பேரை பார்த்தாலுமே பார்த்த உடனே வாங்க உள்ள வாங்க, ஆத்துக்குள்ள வாங்க கூப்பிடுறாரு. நீங்க யாருன்னு கேட்கல முதல்ல. இன்னைக்கு நம்ம வீட்டில் ஒருத்தர் கதவை தட்டுறாருன்னா லென்ஸ் வழியாக தான் முதல்ல பார்க்குறோம், இவன் வேண்டப்பட்டவனா வேண்டப்படாதவனா. யாரோ புதுமுகம் இருந்தால் கதவே திறக்க மாட்டோம். கதவை திறந்தாலும் அந்த கேட்டை திறக்க மாட்டோம். நீ யார், என்ன, எதுக்கு வந்திருக்க கேட்குறோம். பார்த்தோன்னே வாங்க உள்ள அப்படிங்கிற, உள்ளே கூட்டின்னு போய் உள்ளே உட்காத்தி வைக்கிற, நாற்காலியில் உட்காத்தி வைக்கிற. மாமா ராதாவை இன்ட்ரடியூஸ் பண்ணுற, ராதாவோட அம்மா தன்னோட மனைவியை அறிமுகப்படுத்துகிற. இவன் ரெண்டு பேரும் பார்க்குற. நீங்கள் யாருன்னு தெரியாது. ராதாவோட அப்பா சொல்கிறார், உங்களை நான் இந்த ஊரில் பார்த்தது இல்லையே, நீங்கள் யாரு அப்படிங்கிற. அவர் தன்னை அறிமுகப்படுத்துகிறார். நான் இந்த ஊர் இல்லை, நான் பக்கத்தூர் பக்கத்தூர் பேரை சொல்கிறேன், நான் அங்கே இருக்கேன். ரெண்டு பேரை பற்றி அறிமுகப்படுத்திட்டு தன்னோட குடும்பத்தை பற்றி சொல்கிறார். குடும்பத்தை பற்றி சொல்கிற போது எனக்கு ஒரே ஒரு மகன், அவன் இந்த உத்தியோகத்தில் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு நாங்கள் பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். உனக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசு வந்தாச்சு. அந்த சமயத்தில் உங்க ஆத்துல ஒரு பொண்ணு இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
உங்கள் ஆத்து பொண்ணுக்கு என்ன வயசு கேட்குற, வயசு சொல்கிற, கோத்திரம் எல்லாத்தையும் கேட்குற. உங்கள் ஆத்து பொண்ணு ஜாதகம் இருக்கான்னு கேட்குற, கொண்டு வந்து கொடுக்குற. இவருக்கு ஜாதகம் பார்க்க தெரியும், பையனோட அப்பாவுக்கு பார்க்குற. என் பையன் ஜாதகத்தோடு இந்த பொண்ணு ஜாதகம் மேட்ச் ஆகுது, பொருந்துறது, நீங்களும் பாருங்க என் பையனோட ஜாதகம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ரெண்டும் பொருந்தி வந்தது அப்படின்னா கல்யாணத்தை நம்ம பண்ணிக்கலாம். ஒரு தை மாதம் பிறந்திருக்கு, ஒரு நல்ல நாளாக இருக்குது, இன்றைக்கே வந்து உங்களை பார்த்துடலாம், உங்கள்கிட்ட பேசிடலான்னு நான் புறப்பட்டு வந்திருக்கேன். நான் திடீர்னு வந்து உங்களை தொந்தரவுப்படுத்தினதுக்கு என்னை மன்னிக்கணும் அப்படிங்கிற. ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிவிட்டு மனைவியை காஃபி கொண்டு வர சொல்லிவிட்டு அவருக்கு சின்ன ஸ்நாக்ஸ் ஏதானு கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசின்னு இருக்க ரெண்டு குடும்பத்தினர்களும். இந்த பையனோட அப்பாவும் அம்மாவும் பொண்ணை பார்க்குறார். பையனோட அப்பா தன்னோட மனைவி கிட்ட கேட்குறார், நடி பொண்ணு ஓகேவா, நல்லா இருக்காள? பொண்ணு கேஷுவலாக இருக்கா, பையன் வீட்டிலேருந்து வரப்போறான்னு ஒரு ஒப்பனையெல்லாம் போடல, அவளுக்கு தெரியவும் தெரியாது இல்லையா, ரொம்ப கேஷுவலாக இருக்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அப்படிங்கிற. ஃபோட்டோ வாங்கிக்கிறா. எல்லாம் முடிச்சுட்டு இங்கேருந்து கிளம்பி போகிறார். கிளம்பி போனோன்னு ராதாவோட அப்பா தன்னோட மனைவி கிட்ட சொல்கிறார், ஏண்டி பாத்தியாடி, தை மாதம் பிறந்திருக்கு, பெரிய அனுகிரகம், ஒருத்தர் வீடு தேடி வந்து பொண்ணை கேட்டுவிட்டு போகிறார். நீ என்னமோ சொன்னியே பெரியவா திருப்பாவை பாட சொன்னா, திருப்பாவை பாட சொன்னா, பொண்ணோட கல்யாணத்தை பற்றி எதுவும் சொல்லலையேன்னு சொன்னியே, இப்போ என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கிறார். பெரியவா பெரியவான்னு அந்த மாமி இருந்த இடத்துல கன்னத்தில் போடுறா. அடுத்து என்ன நடந்தது? இதன் தொடர்ச்சி அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.